இளைய தளபதி விஜய் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருக்கத நிறையா பேர் வந்து இன்றைக்கி வந்து ட்ரோல் பண்ணி இன்றைக்கி நிறையா பேர் கிண்டல் செஞ்சுக்கிட்டு வராங்க. அவர் நினச்சிருந்தார் அப்படின்னா வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 250 கோடி ரூபா இன்றைக்கி சம்பளம், அதை வாங்கிட்டு சொகுசான ஒரு வாழ்க்கையை ரசிகர் மத்தியில் ஒரு கையை காட்டிட்டு ஹாயின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. அவரை நம்பி இருந்த ரசிகர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்களை செய்யணும்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே இருக்கும். இன்னும் வந்து நிறையா பேர் இன்னும் வந்து விஜய்க்கு வந்து அரசியல் தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மிக ஒரு தவறான ஒரு செயல். வந்து நமக்கு என்ன தெரியும், நமக்கு தெரியலை அப்படின்னா வந்து விஜய்க்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தவறாக வந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். விஜய்க்கு நிறையா விஷயங்கள் தெரியலாம், நிறையா உலக அறிவு கூட இருக்கலாம், நிறையா புத்தகங்களை படிச்சிருக்கலாம், நிறையா பேர் அரசியலுக்கு வரதை பார்த்துருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். கேலி கிண்டல் செய்யாமல் அவரை வரவிட்டு அவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பொறுத்திருந்து பார்க்கணும்.